அனைவருக்கும் வணக்கம். OPTION TRICKY TRADE channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவதில்லை. OPTION TRADER க்கு வரைபடம் முக்கியம் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பதிவாகவே நம்ம எடுத்துக்கலாம். வரைபட தேவை தான், ஆனால் வரைபடத்தை மட்டும் பார்த்து நீங்கள் ஆப்ஷன் வியாபாரம் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கு உண்டான எடுத்துக்காட்டு. இங்கே பாருங்கள், இன்ஃபோசிஸ் ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா இருக்காங்க. இது வந்து ஸ்பாட்டோடது. இப்போ ட்ரேட் நடந்துருக்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டு ரூபா, நாற்பத்தி நான்கு ரூபா வந்து பாசிட்டிவில் இருக்காங்க, ரெண்டரை சதவீதம் பாசிட்டிவ். ஃபியூச்சர் பாருங்கள், இப்போ நம்மளுக்கு இப்போ ஆப்ஷன் ஸ்ட்ரைக்கோட செயின் ஆப்ஷன் செயின் பார்க்குறீங்க. ஆயிரத்தி எட்நூறு கால் அப்படிங்கிறது கரண்ட் கால், அதாவது ஏடிஎம், இப்போ இருக்கிற ஏடிஎம். இப்போ இதில் யோசிச்சு பாருங்கள், ஃபியூச்சர் வந்து நம்மளுக்கு ஆயிரத்தி எட்நூறு கால் முப்பது ரூபா இருக்காங்க, ஆயிரத்தி எட்நூறு புட்டு வந்து இருபத்தஞ்சு ரூபா இருக்காங்க. அப்போ ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ரூபாயில் நம்மளுக்கு வந்து ஃபியூச்சர் இருக்குது. அப்போ ப்ரீமியத்தில் தான் இருக்கிறாங்க. ஆனால் மார்க்கெட் ரெண்டரை பர்சன்டேஜ் ப்ளஸில் இருக்காங்க. ஆனால் ஆயிரத்தி எட்நூறு கால் நெகட்டிவ் நாலு ரூபா. இதில் வரைபடம் உங்களுக்கு எப்படி உதவும்? இப்போ இன்றைக்கி கேப் அப் தான். அப்போ ரெண்டரை பர்சன்டேஜ் பாசிட்டிவில் இருக்கும்போது இந்த ஆப்ஷன் ஸ்ட்ரைக் என்னவாக இருக்கணும்? பாசிட்டிவில் தான் இருக்கணும். அப்போ முப்பத்தி நாலு ரூபா, அதாவது முப்பத்தி நாலு ரூபாய்க்கு மேலே இருக்கணும். ஆனால் முப்பத்தி நாலு ரூபாய் இல்லாமல் இப்போ வந்துட்டு நம்மளுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட இப்போ லோவை பிரேக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே லோ பாருங்க, காலையில் போட்ட லோ பிரேக் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு இன்ஃபோசிஸ் கேஷில் பார்த்தீங்கன்னா லோ வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா. அப்போ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலே நம்மளுக்கு ஸ்பாட் வரல. ஆனால் ஆப்ஷன் ஏடிஎம் ஆயிரத்தி எட்நூறு கால், அது எப்படி லோவை பிரேக் பண்ணலாம்? அப்போ வரைபடம் அப்படிங்கிறது இங்கே எப்படி உங்களுக்கு உதவும் அப்படிங்கிறத யோசிங்க. மார்க்கெட்டை நீங்கள் வந்துட்டு ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவாக என்னென்ன நடக்குது அப்படிங்கிற பார்க்குறதுக்கு வேணால் நம்மளுக்கு வரைபடம் அப்படிங்கிறது உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணலாம். கண்டிப்பாக நான் ஸ்டே அதாவது வரைபடம்ங்கிறது பயனற்றது நான் சொல்ல வரல. ஆனால் ஆப்ஷன் ட்ரேடருக்கு இங்கே டிகே நடக்கிற விஷயத்தை நாங்கள் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே வந்துட்டாங்க, முப்பத்தி நாலு ரூபா ப்ரீவியஸ் க்ளோஸ் இருக்காங்க, ஆயிரத்தி எட்நூறு கால். அப்போ இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே வர்றாங்கன்னா அப்போ புட் ஆப்ஷன் ஏதாச்சும் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே போயிருக்கா? இல்லை, போகாது. அப்போ இங்கே என்ன நடைபெற்றிருக்கு? டிகே. ஏன்னா இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே இருந்தால் அவங்க ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்கணுமா இல்லையா? அதுதானே லாஜிக். ஆனால் அப்போ இங்கே லாஜிக்கை யோசிச்சு பாருங்க, கால் ஆப்ஷன் சைடு இருக்கிற டிகே குறைச்சிருக்காங்க, இவங்க ப்ளஸில் இருக்கிறக்காக புட் ஆப்ஷன் மைனஸில் இருக்குது. அப்போ கால் ஆப்ஷன் வந்து மைனஸ் வந்திருக்காங்க அப்படின்னா இதோட கால்குலேஷன் மெத்தடை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அப்போ வரைபடத்தை பார்த்து மார்க்கெட் ஏறப்போகுது, அப்போது மார்க்கெட் ஏறப்போகுது நீங்கள் இப்போ இங்கே நினச்சி பாருங்க, இந்த இந்த ஏற்றத்துல எல்லாம் இந்த ஏற்றத்துல எல்லாம் நீங்கள் வந்துட்டு மார்க்கெட் மேலே போகும்னு நினச்சிட்டு இப்போ ஆயிரத்தி எட்நூறுலேருந்து எழுநூற்றொண்ணூத்துலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபது மேலே போயிட்டு பிரேக் அவுட் ஆகும்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது என்ன இருக்கும், உங்களுக்கு ப்ரீமியம் டிகேக்குள்ளே மாட்டியாச்சு. அப்போ இங்கே என்ன ஆகும், நீங்கள் என்ன ஸ்டாப் லாஸ் போடுறீங்களோ அந்த ஸ்டாப் லாஸஸ் பிரேக் அவுட் ஆகும், ஆவரேஜ் மெத்தடு போகும். இதுக்கப்புறம் இது மேலே போகாதுன்னு சொல்ல, மேலே போகலாம். ஆனால் நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது. இன்றைக்கி வந்து இன்ஃபோசிஸோட ரிசல்ட் நல்லா நடக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. அப்போ இந்த இடத்துல வந்துட்டு ரிசல்ட் இம்பேக்ட் அப்போது உங்களுக்கு இவ்வளோ பாசிட்டிவ் இருந்து ஆப்ஷன்ஸ் பையர்ஸோட அவல நிலை யோசிச்சு பாருங்க. அப்போ நீங்கள் நினச்சது நடக்கணும். இப்போ கீழே கீழே இறங்க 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 இல்லை ரெண்டரை பர்சன்டேஜ் பாசிட்டிவ் இருக்காங்க திருப்பி மேலே போயிடும் அப்படின்னு நினச்சி ஆவரேஜ் பை எடுத்திருந்தா உங்களோட நிலை யோசிச்சு பாருங்க. அப்போது இங்கே ஆப்ஷன்ஸ் வந்துட்டு அதுக்கு உண்டான காரணிகள் இருக்குது. மார்க்கெட்டில் வந்துட்டு ஓப்பன் டேட்டா இருக்குது, ஹை டேட்டா இருக்குது, லோ டேட்டா இருக்குது, ப்ரீவியஸ் க்ளோஸ் டேட்டா இருக்குது, ஹிஸ்டாரிக்கல் டேட்டா அப்படி பார்த்தீங்கன்னா yesterday high, yesterday low, weekly high, weekly low, monthly high, monthly low, yearly high, yearly low, life time high, life time low, எல்லா பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜியும் இருக்குது. அதை போக நீங்கள் ஆப்ஷன் ப்ரீமியம் அப்படிங்கிறது டைம் வேல்யூ அப்படின்னு ஒரு மதிப்பு இருக்குது. அப்போ அந்த டைம் வேல்யூவை நீங்கள் தெரிஞ்சுட்டு தான். அப்போ பத்து ரூபா பொருள் ஏற்கனவே இருபது ரூபா. இப்போ நினச்சி பாருங்க, ஆயிரத்தி எட்நூறு கால் இப்போ மார்க்கெட் இருக்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டு. அப்போ ரெண்டு ரூபாய் மதிப்புள்ள பொருள் இங்கே இருபத்தொம்பது ரூபாய்க்கு ட்ரேட் நடந்திருக்கு. அப்போ இந்த இருபத்தி ஏழு ரூபாய் டைம் வேல்யூ. அப்போ இருக்கிற அர்த்த மணியில் இருபத்தி ஏழு ரூபா இருக்கும்போது அந்த இருபத்தி ஏழு ரூபாய் ஜீரோ செய்கிறது அவங்களோட கான்செப்ட். அப்போ அட் the மணி எங்கே இருக்குதோ, எக்ஸ்பைரி எப்போ அட் the மணி எங்கே இருக்கோ அதை ஜீரோ பண்ணணும். இப்போ மார்க்கெட் ஆயிரத்தி எட்நூறுல முடிஞ்சால் இது அட் the மணி. இதே மார்க்கெட் ஆயிரத்தி எட்நூற்றி இருபதுல முடியுது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபது கால் இருபது புட்டு நம்மளுக்கு அட் the மணி. அப்போ அந்த ஆயிரத்தி எட்நூற்றி இருபது கால் புட்டு என்ன பண்ணணும், அவங்க ஜீரோ பண்ணணும். அப்போ இந்த கான்செப்டில் வந்து ஒரு ட்ரேட் நடக்கும்போது இந்த ப்ரீமியம் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு போங்க. அப்போ மீட்டிங் பாயிண்ட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ ஆயிரத்தி எட்நூறுல இப்போ இப்போ ஃபியூச்சர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டு இருக்குது. இப்போ ஆயிரத்தி எட்நூறு அப்படின்ட்டு ஃபியூச்சரே வந்துருச்சுன்னா இப்போ ஆயிரத்தி எட்நூறு கால் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா, ஆயிரத்தி எட்நூறு புட்டு இருபத்தி ஆறு ரூபா முப்பது காசு இருக்குது. இப்போ ஃபியூச்சர் ஆயிரத்தி எட்நூறு வந்துருச்சுன்னா இந்த கால் புட்டோட விலை சமமாயிடும் சமமாயிடும். அப்போ இது வந்து அவங்க வந்துட்டு இது எப்படி கரெக்டாக அந்த நேரம் வந்தால் சமமாகுது? அப்போ இதற்குள்ள ஒரு கணக்கீடு இருக்குது. அப்போ அந்த கணக்கீடுகளை கண்ணில் பார்த்த உடனே கணக்கீடு பண்ணுற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஆய்வுகள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அப்போ இந்த டிகேங்கிற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா, இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படிங்கிற ஒரு வித்திய விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா, ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உள்ள கேப்பை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா, இது எல்லாம் வச்சு தான் நீங்கள் வந்து ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ண முடியும். அதனால் வந்துட்டு வரைபடம் பார்த்து நான் சும்மா பை பண்ணுவேன், சும்மா செல் பண்ணுவேன் அப்படின்னா நீண்ட காலம் நீங்கள் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ண முடியாது. இல்லை இது பண்ண முடியும் அப்படின்னு சிலர் வந்து சொல்லலாம். நீங்கள் அதை என்ன வேணாலும் ஃபீட்பேக் கொடுங்க. ஆனால் நீங்கள் வந்து வரைபடத்தை மட்டும் நான் பார்த்து ஆப்ஷன் ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன், என்னால் சக்ஸஸ் பண்ண முடியுது முடியல அப்படிங்கிற ஃபீட்பேக் மட்டும், உங்களால் வரைபடத்தை மட்டும் தான் நான் பார்த்து நான் ட்ரேட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியுதுன்னா என்னால் முடியுதுன்னு சொல்லுங்கள். அதுக்கான காரணங்கள் எனக்கு வேண்டாம். இல்லை அதை மட்டும்தான் பார்த்து பண்ணுறேன், என்னால் சக்ஸஸ் பண்ண முடியலன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபீட்பேக்காக கொடுங்க. அதனால் இது வந்து ஆப்ஷன்ஸ் ட்ரேடருக்கு ஒரு அவல நிலை. இந்த நீங்கள் வந்துட்டு வரைபடம் பார்த்து நீங்கள் சில முடிவுகள் எடுக்கும்போது அப்போது இங்கே ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட நான்கு ஐந்து சதவீதம் கேப் அப் ஆனதுக்கப்புறம் ஒரு ப்ரீமியம் வந்துட்டு மார்க்கெட்டை ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே போகல, கேஷ் மார்க்கெட்டும் போகல, ஃபியூச்சர் மார்க்கெட்டும் ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே போகல. ஆனால் option strike call option strike வந்துட்டு உங்களுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே போயிருக்குன்னா இதற்கு பெயர் தான் டிகே. இப்போ பாருங்க, ஆயிரத்தி எட்நூறு கால் எட்நூறு புட் சமமாயிட்டாங்க. இருபத்தி ஏழு ரூபா முப்பது காசு, இருபத்தி ஏழு ரூபா முப்பது காசு. இதுதான். அப்போ இங்கே தான் ஃபியூச்சர் இருக்குது. அப்போ ஃபியூச்சர் ஆயிரத்தி எட்நூறு வரும்போது இவங்க இரண்டு பேரும் சமமாவார்கள் அப்படிங்கிறத லாஜிக். இதுதான் மீட்டிங் பாயிண்டோட மெயின் கான்செப்ட். இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.